அனைவருக்கும் வணக்கம். 2026 கும்பராசிக்கு எப்படி இருக்குது? ஜென்ம சஞ்சாரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்க போகிறார். மாற்றங்கள் தேடி வரக்கூடிய ஆண்டு. அதனால் நீங்கள் எங்கெல்லாம் போகணுங்கிறத மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே பேக்கில் ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த கம்பெனிலேருந்து அந்த கம்பெனி, இல்லை இந்த ஆஃபீஸ்லேருந்து அந்த ஆஃபீஸு, ஏதாவது டிரான்ஸ்ஃபர் கிடச்சிக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கக்கூடிய. ஆனால் நீங்கள் அலையக்கூடிய அலைச்சலுக்கு நிச்சயமாக வருமானம் கை மீது கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நான் முக்கியமாக சொல்லக்கூடியது, சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதம் வரும், விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போயிருங்க, கொஞ்சம் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். வெளியே இது நான் முதல்ல சொல்கிறது தான், உங்கள் பிரச்சனையை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டுங்க. வெளியே கொண்டு போனீங்கன்னா அது விஸ்வரூபம் எடுத்துரும். அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். குழந்தைங்க விஷயத்தில் பூத கண்ணாடி போடாதீங்க. உங்கள் குழந்தைங்க நல்ல வழியில் தான் போவாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் பூத கண்ணாடி போட்டு என் குழந்தை அது செய்தா இது செய்தான்னு பின்னாடியே போய் தொந்தரவு பண்ணாத வரைக்கும் உங்களை குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் நம்ம கவனமாக இருந்துக்கிடுங்க. பேச்சால் பல நேரங்களில் நம்ம நிறைய விஷயங்களை இழந்திருப்போம். அது பணமாக இருக்கட்டும், ஆளாக இருக்கட்டும், நிறைய சொல்லவே முடியாது. அந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு. வரக்கூடிய காலங்களில் அரசு ஊழியர்களிடம், அரசு அதிகாரிகளிடம் வாக்குவாதங்கள் வரும். அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துருங்க. மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழல் வரும். அதனால் நீங்கள் அதை கடந்து போகக்கூடியதை பாருங்கள். நிச்சயமாக அதனால் உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ராகு கேது காலத்தில் நமக்காக இருந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் பார்க்கும்போது கடன் வாங்குவதை நீங்களும் தவிர்த்துடணும். கும்பராசிக்கு இந்த ஆண்டு கடன் வாங்கினா நிச்சயமாக அதை அடைக்கக்கூடிய சூழல் இருக்காது. அதேமாதிரி 20/10/2026க்கு பிறகு தொழில் வேலையில் குடும்பத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பண வரவு இருக்கும். அதில் 10ஆம் மாதத்துக்கு பிறகு தான், அதில் 1ஆம் மாதத்துலேருந்து 9ஆவது மாதம் வரைக்கும் நம்ம நிதானத்தையும் அமைதியும் கடைபிடிக்கணும். திறமைக்கேற்ற மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு கிடைக்கலன்னு கவலைப்பட வேண்டாம். 10ஆம் மாதத்துக்கு பிறகு அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். பதவி கிடைக்கும். நீங்கள் பதவின்னா இது வரைக்கும் சும்மா சாதாரணமாக சின்ன லெவலில் இல்லாமல் பச்சை மையில் கையெழுத்து போடக்கூடியது. ஒரு கிரசட் ஆஃபீஸர் ரேஞ்சுக்கு படிக்கிறாங்க, அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் எழுதி வச்சுக்கிடுங்க. நிச்சயமாக இந்த ஆண்டு கெசட்டில் உங்களுக்கு பதவி கிடைச்சிரும். தினசரி நீங்கள் விநாயகர் கவசம் படிக்கக்கூடியது, நீங்களும் விநாயகருக்கு கரும்பு சார் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கக்கூடியது உங்கள் இல்லத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.